வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். தாய் ஒரு மீன் வியாபாரி, தந்தை ஒரு தீயணைப்பு வாகன ஓட்டுநர். எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் படித்த மகள் மருத்துவரான கதை. MIED Tan Sri Vigneswaran உள்ளிட்டவர்களுக்கு நன்றி. டாக்டர் கௌரியின் நெகிழ்ச்சி பயணம். தேசம் சிறப்பு கட்டுரை குணலன் மணியம். ஒரு மருத்துவரை உருவாக்குவது என்பது ஒரு எளிதான காரியமல்ல. அதுவும் பெற்றோர்கள் அதற்கு ஒரு போராட்டம் நடத்த வேண்டும். அந்த வகையில் டாக்டர் கௌரி மோகன் குமராப்பாவின் மருத்துவ பயணம் எளிதானதாகவோ வழக்கமானதாகவோ இருக்கவில்லை. அது ஒரு அசைக்க முடியாத உறுதியையும் ஆழமான உத்வேகத்தையும் கொண்டதாக அமைந்தது. முன்பு ஒரு நாளில் மீன் வியாபாரியாக இருந்த ஜெகமாலா அம்மையாருக்கும் ஓய்வு பெற்ற தீயணைப்பு வீரரும் ஓட்டுநருமான திரு மோகன் குமரப்பாவுக்கும் மகளாக பிறந்த டாக்டர் கௌரி ஆடம்பரமற்ற ஆனால் மதிப்புகள் நிறைந்த ஒரு குடும்ப சூழலில் வளர்ந்தவர். கல்விதான் மிகப்பெரிய சொத்து என்று அவரது பெற்றோர் போதித்தனர். நிதி போராட்டங்கள் இருந்த போதிலும் அவரது பெற்றோர் கௌரியை ஒரு திறமையான மாணவியாக, தனிச்சிறந்த ஆளுமையாக, வாழ்வை தாண்டி வழிநடத்தும் திறமையை கொண்டவராக உருவாக்க தேவையான அனைத்து பயிற்சியையும் அறிவையும் வழங்கினர். பள்ளி பருவம் முழுவதும் அனைத்து பாடங்களிலும் ஏ தர தேர்ச்சியை பெற்ற டாக்டர் கௌரி மெட்ரிகுலேஷனில் அறிவியல் பிரிவை தேர்ந்தெடுத்தார். பொது பல்கலைக்கழகத்தில் தனக்கு பெரிய ஆர்வம் இல்லாத ஒரு பாடத்திட்டம் கிடைத்த போதும் பெற்றோர்களுக்கு சுமையாக இருக்கக்கூடாது என்பதற்காக அதில் சேர்த்தார். டாக்டர் ஆகும் தமது கனவை நிஜமாக நிதி திரட்ட அவர் பல அடுத்த சந்தைப்படுத்துதலில் ஈடுபட்டார். ஆனால் அது போதாது என்பதை உணர்ந்தார். அப்போது ஒரு துணிச்சலான முடிவை எடுத்தார். தனது முதல் பட்ட படிப்பை விட்டு விலகினார். இம்முடிவு அவருக்கும் பல விமர்சனங்களை ஈட்டித் தந்தாலும் அவரது உறுதியை மேலும் வலுப்படுத்தியது. என் கனவை நான் நிறைவேற்ற விரும்பினேன், அவ்வளவுதான் என்று அவர் நினைவு கூர்ந்தார். அந்த முதல் பல்கலைக்கழக அனுபவம் வீணாகவில்லை. அங்கு அவர் போதித்த தேசிய அளவிலான நடன போட்டிகள் தமது பல்கலைக்கழகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பல விருதுகளை பெற்றார். அத்துடன் சுற்றுச்சூழல் செயல்பாட்டில் மலேசியா சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். இந்த சாதனைகள் அவருக்கு மிகுந்த திருப்தியை அளித்தாலும் அவை அவரது இலக்கை நோக்கி படிக்கற்களாகவும் இருந்தன. இன்று 31 வயதில் டாக்டர் கௌரி எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் MBBS பட்டத்தை பெருமையோடு பெற்றார். சமூக எதிர்பார்ப்புகளுக்கு அவரது பயணம் ஒத்துப்போகாமல் இருக்கலாம். ஆனால் அவர், நான் ஒரு சுயாதீனமான உருவன மருத்துவர், அந்த பெருமையோடு இதை நான் அணிகிறேன் என்று கூறினார். அவரது பயணம் வெறும் கல்வி சார்ந்தது மட்டுமல்ல. மருத்துவ பள்ளி நாட்களில் தன்னைத்தானே ஆதரிப்பதற்காக பல பகுதிநேர வேலைகளை கையாண்டார். மலர் அலங்கார நிபுணர், நிகழ்வு அலங்கரிப்பாளர், கார் வாடகை சேவை வழங்குனர், உணவு விநியோக ஓட்டுநர், தரவு உள்ளீட்டாளர் மற்றும் கிராப் ஓட்டுநர் என பல வேலைகளை செய்தார். சுய நிதியுதவி பெறும் மாணவியாக இருந்தாலும் அவர் எப்போதும் தனியாக இல்லை. அந்நியர்கள், நண்பர்கள் மற்றும் ஆதரவாளர்களின் கருணை இருண்ட இரவுகளில் அவரது வழியை ஒளிர செய்தது.
திறமையான ஒரு தொடர்பியலாளரான டாக்டர் கௌரி போஸ்ட் மாஸ்டர், சர்வதேச பொது பேச்சாளர் மற்றும் மலேசிய வேலை மாறிபெண் திட்டத்தின் இறுதிப் போட்டியாளர். கிராமப்புற மாணவர்களை ஊக்குவிப்பதும் உயர்கல்விக்கான அணுகலை ஆதரிப்பதும் என அவர் தொடர்ந்து ஊக்கமளிக்கும் மற்றும் கல்வி அமர்வுகளை நடத்தினார். முன்கூட்டியே மருத்துவ கல்வி உயிர்களை காப்பாற்ற முடியும் என்ற நம்பிக்கையால் பொதுமக்களுக்கு மருத்துவ அறிவை பரப்ப வேண்டும் என்று கௌரி நம்புகிறார். ஒரு மருத்துவராவது என்பது வெறும் பட்டத்திற்காக மட்டுமல்ல, அது மருத்துவ அறிவை பொதுமக்களோடு பகிர்ந்து கொள்வதாகும். இதனால் அவர்கள் காலம் தாழ்த்தாமல் செயல்பட முடியும். அத்தோடு கல்வி என்பது வறுமையிலிருந்து வெளியேறும் ஒரு ஏணி என்பதை அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்துக்காட்டாக விரும்புகிறேன். நீங்கள் எவ்வளவு தூரம் விழுந்திருந்தாலும் எப்போதும் புதிதாக தொடங்கலாம். தனது பயணம் முழுவதும் சமூகத்தின் கூட்டு ஆதரவு, நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் அவரோடு பயணித்த எண்ணற்ற நல்லுள்ளங்களுக்கு தமது வெற்றிக்கான பாராட்டுகளாக டாக்டர் கௌரி கூறுகிறார். மஇகாவின் கல்வி கழகமான MIED அதன் தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன், பினாங்கு முதல்வர் 88 கேப்டன்கள் ஜாலன்பாரு ஐயா கோவில், Datuk Seri Selvakumar, Datuk Seri Gopalakrishnan, Sivasubramaniam ஐயா, DAP Bagan, Penang Hindu அறக்கட்டளை வாரியம், Temple of Fine Arts Penang, Dato Arunachalam, Dato Chandrakumar மற்றும் பல பெயர் அறியாத ஹீரோக்களும் தமது மனமார்ந்த நன்றியை டாக்டர் கௌரி தெரிவித்துக் கொண்டார். இவ்வேளையில் தமக்கு போதனை நடத்திய தனது ஆசிரியர் மற்றும் விரிவுரையாளர்களுக்கும் டாக்டர் கௌரி தமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார். அவர்கள் வழங்கிய மாணவர்கள் மீதான அர்ப்பணிப்பு வகுப்பறையை தாண்டி சென்றது. அவர்களில் சிலர் கடினமான காலகட்டங்களில் அவருக்கு உறுதுணையாக நின்று வழிகாட்டியதாகவும் அவரது திறனில் அசைக்க முடியாத நம்பிக்கையை அளிப்பதாகவும் தெரிவித்தார். டாக்டர் கௌரி தமது அகப்பயணத்தை செதுக்கிய தமது தெய்வீக குருவிற்கும் அசாத்தியமானவற்றை தனக்கு சாத்தியப்படுத்திய இறைவனின் அருளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். என் குருவின் ஆசீர்வாதங்களும் இறைவனின் கருணையும் இல்லாமல் நான் தொடர்ந்து முன்னேற்றக்கூடிய பலம் கிடைத்திருக்கிறது. இந்திய சமுதாயத்தில் மாணவர்களின் மருத்துவ கல்விக்கு ஒரு வாகனமாக இருந்து செயல்பட்டு வரும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் இந்திய சமுதாயத்தின் எதிர்கால மருத்துவர்களை உருவாக்கும் ஒரு தளம் என்பதில் துளியும் சந்தேகமில்லை. தேசம் ஊடகத்தின் சார்பில் டாக்டர் கௌரிக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.